ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்தது. சரி, வெளியில் வந்து பார்க்கலான்னு வந்து பார்த்தா ஒரு புறாவுமே முன்னாடி காணோம். என்னடா அதிசயமாக இருக்கேன்னு பார்த்தா பார்த்திங்கன்னா க கழுகு வந்து காலையிலேயே வந்து முன்னாடி உட்காந்துருக்கு. காலையில் கழுகை பார்க்கறது நல்லதா கெட்டதான்னு கூட தெரியல. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒன்று இல்லை ரெண்டு கழுகு வந்து காலையிலேயே வந்துருச்சு. ஏன்னா இது வந்ததும் வந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா புறா வந்து அப்போவும் வந்து கொஞ்சம் கூட பயப்படுறதில்ல, மொட்டு வந்து வச்சுட்டே தான் இருக்குது. நம்ம என்ன தான் முடுக்கணும் அப்படின்னாலும் அது வந்து பார்த்திங்கன்னா போகவே மாட்டேங்குது. கழுகு வந்து சாப்பிடுது அப்படிங்கிறப்ப அதை பார்க்குறப்ப நமக்கு தான் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அது வந்து இப்போ என்ன முடுக்குனா அந்த புறா வந்து பார்த்திங்கன்னா போகவே மாட்டேங்குது. இங்கேயும் அங்கேயும் கழுகு எங்கெங்கெல்லாம் போகுது, அதுக்கு ஆப்போசிட் வேல அது வந்து ஒரு பக்கம் கழு புறா வாட்டுக்கு பறந்துகிட்டே இருக்குது. சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் எங்கெங்கே தான் போகுது அப்படின்னு சொல்லி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. காலையில் சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த வீடியோவை எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் கபோர்ட் கிச்சன் ஃபுல்லாகவே டீப் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு சிங்க்கில் இருக்கிற பாத்திரங்கள் எல்லாமே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஹஸ்பண்டும் காலையில் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் குட்டீஸ் எல்லாம் சாப்பிட வச்சுட்டு நானும் சாப்பிட்டு தான் இந்த வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பித்தோம். சித்திரக்கனி வருது, வருஷ பொறுப்பு அப்படிங்கிறப்ப நம்ம கண்டிப்பாக க்ளீன் பண்ணியும் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு ஃபஸ்ட்டு சிங்கில் இருக்கிற பாத்திரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். பாப்பா தம்பி ரெண்டு பேர்த்துக்கு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் ஏதாவது டிவிக்கு இது போட்டுட்டோம்னா ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கோம், அதுக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். அவங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா டிவி போட்டு விட்டுருந்தேன். அவங்க கேட்கறத நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க பாட்டுக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைகள் தான் பார்த்துட்டு இருந்தேன். நீங்கள் கிச்சன் வேலை பண்ணுறப்ப உங்கள் குட்டீஸ் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே ஃபுல்லாக ஒரு நாள் ஒரு நிமிஷம் கூட இக்கோறக்கு நேரம் இல்லாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வேலைகள் வந்து அதிகமாக தான் இருந்துச்சு. ஃபுல்லாக கிச்சன் ஃபுல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு நான் ஈவினிங் வந்து கசின் வீட்டுக்கு போகலாம், சாட்டர்டே சண்டே லீவு தானே அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் வந்து சாட்டர்டே கசின் வீட்டிலேருந்து அப்படியே போய்க்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயும் வந்து முக்கியமான நாள் வந்து பார்த்திங்கன்னா அக்காவோட குட்டீஸ் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து நெக்ஸ்ட் ஸ்கூலில் ஆனுவல் டே அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களோட வீடியோலாம் டிவியில் வந்து லைவில் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு லைவ் ஆன் பண்ணி விட்டுட்டு நான் வந்து கிச்சன் டீப் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த ரேக் தான் க்ளீன் பண்ணேன். இதோட ஃபுல் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் இன்னொரு வீடியோவாக வந்து ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் மட்டும் தான் அதில் வந்து நான் ஆட் பண்ணியிருப்பேன். இந்த ரேக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட் எல்லாமே நல்லாவே தாங்கும் அப்படிங்கிறனால நான் வந்து ரெண்டு ரேக் வாங்கியிருந்தேன். அதை வந்து நான் யூஸ் பண்ணிருக்கேன். ஒன்று வந்து கிச்சன்லேயே தான் வச்சுருக்கேன், எடுக்கிறது இல்லை. கிச்சனில் இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இந்த ரேக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் வந்துடும். ஃபைவ் பி இது இருக்குது. அதனால் நம்ம வந்து நிறையா வெயிட் எவ்வளோ வெயிட் வச்சாலும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்லாவே தாங்கும் அப்படிங்கிறனால இந்த ரேக் வந்து முன்னாடியே இருக்குது. சரி, இதெல்லாமே கையோட ஃபுல்லாகவே டீப் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக ரிமூவ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ரிமூவ் பண்ணிட்டு நம்ம வேணுங்கிற மாதிரி நம்ம வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சைஸ் எல்லாமே வந்து மாற்ற முடியாது, இருக்கிறத அப்படியே அப்படியே ஃபிட் பண்ண தான் முடியும் அப்படிங்கிறனால சரி எல்லாமே கையோட ஃபுல்லாக கழட்டி மாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழட்டிகிட்டு இருந்தேன். அது மெயினாக கீழே இருக்கிற ரேக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பால் கீஸ் இருந்துச்சு அப்படின்னா மேலே இருந்து ஏதாவது தரிச்சிச்சு அப்படின்னா கூட அப்படியே அதில் பிடிச்சது அதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். பாப்பாவும் தம்பி அம்மா என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க பாப்பா கேட்டுட்டு இருந்தேன். தம்பி வந்து என்ன பண்ணுறான்னு புரியாமல் அவன் வந்து நின்று பார்த்துட்டு இருந்தான். அவனே தள்ளிக்க தங்கன்னு எதுவும் இது பண்ண வேணாம் தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன ஒரு வேலை செஞ்சாலும் அதை வந்து பார்த்த உடனே அடுத்த நிமிஷம் அவரும் வந்து அப்படியே அந்த வேலையை வந்து செய்வார். அந்த மாதிரி ஒரு ஆள் அப்படிங்கிறனால நான் வந்து நீ கம்முனு இரு, நான் அம்மாவே கழட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட கம்மியாக தான் இருக்க சொல்லிட்டு இருந்தேன். கையோட அது ஒரு சைடு கழட்டி வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சன் ரேக் எல்லாமே க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த கிளாஸ் வைக்கிறதெல்லாம் லாஸ்ட் டைம் க்ளீன் பண்ணியிருந்தேன் அப்படின்னா இந்த டைம் வந்து கொஞ்சம் அழுக்கு எல்லாமே அதிகமாக இல்லை, டக்குன்னு க்ளீன் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. சரி எல்லாமே எடுத்து வச்சு ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறதுனால ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுட்டு இருந்தேன். குட்டீஸை பார்த்துக்கிட்டே தான் இந்த வேலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா அவங்களோட வந்து தூங்க வச்சுட்டு வந்து மிச்ச வேலைகள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தூங்க வைக்கிறதுக்குள்ளே வேலைகள் முடிக்கணும் அப்படிங்கன்னா பாதி வேலைகள் வந்து அவங்க தூங்க வைக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து முடிச்சிட்டேன். இந்த ரேக்குமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா வெயிட்டுமே நல்லாவே தாங்குது அப்படிங்கிறனால நான் எனக்கு வேணுங்கிறது எல்லாமே முன்னாடி வச்சுட்டேன். கிச்சன் வந்து ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சின்னது தான். ராய்ப்பூரில் கிச்சன் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு அப்படிங்கிறனால நாங்கள் நிறைய வச்சுருந்தோம். ஏன்னா இது வந்து கிச்சன் ரொம்ப சிறுசு அப்படிங்கிறனால ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக தான் இருக்கும். வேணுங்கிற முக்கியமான ஐட்டம்ஸ், குட்டீஸுக்கு தேவையானது, பால் பாட்டில் எல்லாமே வந்து ஒவ்வொரு இடத்துல வச்சுருந்தேன். அதுக்குள்ளே ரெண்டு பேருமே ஐஸ்கிரீம் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு கையோட ரெண்டு பேர்த்துக்கு ஐஸ்கிரீம் போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் வந்து போட்டு கொடுத்துட்ருந்தேன். ஒரு கிலோ ஐஸ்கிரீம் வந்து டப்பா வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா வேணுங்கிறப்ப இங்கே கேட்குறப்ப போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துட்ருப்பேன். வந்து பார்த்திங்கன்னா டெய்லி எல்லாம் குடிக்க மாட்டேன், எப்பாச்சும் ஒரு நாள் தான் கொடுப்பேன். டெய்லி கேட்டாங்கன்னா மூஞ்சிருச்சு தீந்துருச்சு ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லி அவங்க கிட்ட வந்து சமாளிச்சிருவேன். அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக உட்காந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இருந்தாங்க. அப்படியே க்ளீன் பண்ணது ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு வெளியில் கொண்டு வந்து வெயில் படுற மாதிரி வச்சாச்சு. இந்த இடம் மட்டும் தான் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வெயில் படும், வேறு எங்கேயுமே வந்து வீட்டுக்குள்ளே வெயில் படாது அப்படிங்கிறனால இங்கே மட்டும் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் துணி வந்து மிஷினில் காய போட்டிருந்தேன். சரி அதெல்லாம் கையோடு எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் வந்து மிஷினில் துணியை போட்டுட்டு இன்னொரு காய போட்டிருந்ததை எடுத்து உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா ஊருக்கு போகிறதுக்கு இன்னும் ஃபோர் ஃபைவ் டேஸ் தான் இருக்குது அப்படிங்கிறப்ப இருக்கிற எல்லா வேலையுமே நம்ம முடிச்சு வச்சுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வேலைகளாகவே வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு இருந்தேன். தம்பி வந்து நான் எங்கெங்கெல்லாம் இருக்கணும் எனக்கு பின்னாடியே தான் சுற்றிட்டு இருப்பான். ஒரு இடத்த விட்டு நவர கூட மாட்டார். அம்மா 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 அப்படின்னு சொல்லி பின்னாடியே தான் ரவுண்ட் அடிச்சுட்டு இருப்பாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடத்துல தண்ணி வச்சுருக்கோம், அதுக்குள்ளே கையை விட்டு விளையாடுறதுக்கு வேற ஆரம்பிச்சிட்டாரு. சரி என்னமோ பண்ணுறேன், நான் துணியெல்லாம் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அவனை கண்டுக்கவே இல்லை. நான் பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா துணி எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். பாப்பாவும் வந்து அவளுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா அவள் பாட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போவா, அம்மா என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருப்பா. ஏன்னா அவன் பண்ணுறதை வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணுவாள். இல்லை அவன் ஏதாவது பண்ணியிருந்தானா அதை எடுத்து திருப்பி நீட்டாக அடுக்கி வச்சுட்டு இருப்பாள். டம்ளர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவன் தண்ணி டப்பாக்குள்ளே போட்டிருக்கான், அதெல்லாமே வந்து அவள் எடுத்து வச்சுட்டு இருக்கா. அவன் வந்து எதுக்கு எடுத்தின்னு சொல்லி அவள் கூட வந்து பார்த்திங்கன்னா சண்டைக்கும் போவான் தம்பி.
தம்பி வந்து கேட்குறத பாப்பா வந்து கொடுத்துடணும். கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சண்டை வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்படிங்கிறனால அவள் வந்து பார்த்திங்கன்னா கேட்டனுமே இந்தா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவா. எதுவுமே சண்டையெல்லாம் கட்ட மாட்டா. துணியும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருந்துச்சு. சரி ஓகே இதெல்லாம் எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அண்ணாவோட டான்ஸ் பார்க்கணும்னு சொல்லிட்டு சேரில் வந்து நான் கிச்சனில் வச்சிருந்த அந்த அட்டையை எடுத்துகிட்டு வந்து இங்கே சேரில் வச்சு ஒரு அழகாக வந்து அவளே வந்து ரெடி பண்ணி வச்சு உட்காந்துட்டு இருந்தா. அம்மா இங்கே பாருங்கள் சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வேறு உட்காந்துட்டு இருந்தா. ரொம்பவே அழகாக அவளுக்கு எதை தோணுதோ அதை வந்து பண்ணிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அப்படியே வந்து நானும் வீடியோ வருமா வருமா அப்படின்னு சொல்லி தம்பி இதெல்லாம் வந்து வருமானு வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருந்தேன். வர மாதிரி தெரியல. சரி நீங்கள் வீடியோ வரக்கு முன்னாடி மிஸ்ட் கால் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கா கிட்ட சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் அக்காவோட பையனோட டான்ஸ் தான் வந்துச்சு. ஃபைனல் லாஸ்ட்டாக தான் வந்து பாப்பாவோட பெரிய அக்காவோட பொண்ணு டான்ஸ் அப்படிங்கிறனால சரி டான்ஸ் வர வரைக்கும் நான் வந்து வேலையை பார்க்குறேன் அப்படின்னு நீங்கள் வந்ததுக்கப்புறம் வீடியோ மிஸ் கால் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அக்காவும் சரி நான் வரப்போ நான் கால் பண்ணுறேன், நீ அது வரைக்கும் வேலையை பாரு அப்படின்னாங்க. சரி இந்த ஜன்னலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. எப்போ க்ளீன் பண்ணேன்னு கூட ஞாபகம் இல்லை. சரி அதையும் கையோடு க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். தோசைக்கல் மாட்டுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூச்சி கூட எல்லாமே இந்த மாதிரி இருந்துச்சு. சரி அதெல்லாமே எடுத்து வச்சு நீட்டாக தொடச்சி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா டீப் க்ளீன் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். குப்பையெல்லாம் ரொம்ப அதிகமாக அடிச்சிருந்துச்சு. நான் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கரெக்டாக இது முடிக்கிறப்ப பாப்பாவோட தம்பியோட டான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு. அந்த சாங் அப்படியே நீங்கள் ஃபுல்லாக கேளுங்க. இந்த டான்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா தம்பியோட டான்ஸ். இது வந்து ஒரு இருக்கும்.
இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ, காலேஜ் டீனேஜ் பெண்கள் எல்லோருக்கும் என் மீது கண்கள். இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ.
You know you want me.
Oh, Grandma, you were telling the truth. The king of pop, Michael Jackson, is great indeed.
அவ்வளோதாங்க. டான்ஸ் முடிஞ்சதையும் ஃபோட்டோக்காக போஸ்ட் கொடுக்கறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா எல்லா குட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து முன்னாடி கொண்டுருந்தாங்க.
He was the trendsetter of eighties and nineties. These sweet children have captured our minds and hearts with high energy pop beats of eighties.
அதையும் பார்த்துட்டு அம்மா அப்பா தம் அண்ணா எங்கள் அம்மா காணோம் அப்படின்னு சொல்லி பாப்பா வந்து கேட்டுட்டு இருந்தேன். இங்கே இருக்கான் பார்த்தவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நானும் வந்து பாப்பா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
Oh, I want to go back to retro and enjoy the beats as Pandem says.
ரொம்பவே க்யூட்டாக அந்த class students எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடிருந்தாங்க. எல்லா சில்ட்ரன்ஸுமே கண்டிப்பாக டான்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படிங்கிறது சைத்தன்யாவோட இது.
I really enjoyed this performance, the songs, the beat and the moves.
எல்லா குட்டீஸ் ஒருத்தர் விடாமல் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் ஆடிருப்பாங்க. நானும் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே சைத்தன்யால தான் பார்த்தேன்.
They have really taken us back to the nineteen eighties and nineties, the retro.
பட் fees வந்து பார்த்திங்கன்னா Coimbatore compare பண்ணுறப்ப இங்கே வந்து double மடங்கு அதிகமாக இருந்துச்சு அப்படிங்கிறனால சரின்னு சொல்லிட்டு நான் வந்து வேறு ஸ்கூலில் வந்து சேர்த்து விட்டுட்டேன். பட் மேபி ஊருக்கு போனாக்கே சைத்தன்யால சேர்த்துவேனா அப்படிங்கிறது தெரியல. இப்போதைக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து ஸ்கூலில் சேர்த்தியா சேர்த்தியாச்சு.
And Michael Jackson, you were really great, isn't it?
தம்பி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் முன்னாடி இருந்த செகண்டாக இருக்கிறது என்னோட அக்கா பையன்.
Cool.
தங்கம் அங்க பாருங்க, அண்ணா இருக்கான் பாத்தீங்களா இல்லையா?
அழகாக வந்து ஃபோட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுத்துட்டு நான் இருக்கான் பாரு அண்ணா அப்படின்னு சொல்லி பாப்பா கிட்ட வந்து பார்த்திங்கன்னா காமிச்சிட்டு இருந்தேன்.
இந்த பக்கம் இருப்பான் பாரு.
அம்மா அண்ணா காணும், அண்ணாவை மட்டும் காமிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்னோட என்னோட பையன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அண்ணாவை கண்டுபிடிச்சிட்டான்.
இரு இரு காமிப்பாங்க பாரு. நாங்க பா கை காமிக்கிறேன் பாரு அண்ணா.
அம்மா அண்ணா அம்மா அண்ணா அப்படின்னு சொல்லி அவ்வளோ அழகாக சொல்லிட்டு இருந்தான். அப்படியே அழகாக அவங்களோட டான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருந்தேன்.
இங்க பாரு,
இதுதான் வந்து அக்கா பையன். எவ்வளோ அமைதியான பையன் மாதிரி இருக்கான் பாருங்க.
இங்க இருக்கான் பாரு.
அதெல்லாம் நம்பிடாதீங்க, பயங்கர வாலான பையன் தான் அவனும். பசங்க அப்படின்னா ரொம்பவே குறும்பு பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இவரும் பயங்கர சேட்டை தான். அதுக்கப்புறம் ரெண்டு பேர்த்தையும் வந்து தூங்க வச்சாச்சு. அவங்களோட டான்ஸ்க்காக தான் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ண வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்களோட பேர்த்தி அப்படியே அழுங்க அப்புறம் வந்து தூங்க வச்சுட்டேன். தூங்க வச்சு ரிமைனிங் வேலைகள் எல்லாமே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா தம்பி வந்து கொஞ்சம் நேரம் தான் தூங்கினான். ஒரு one hour one and half hour தான் தூங்கியிருப்பான். டக்குன்னு எந்திரிச்சிட்டான்.
சரி அவங்க எந்திரிக்கிறதுக்குள்ள நம்மளும் வேலைகள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து காய வச்சிருந்தது எல்லாமே உள்ளே எடுத்துகிட்டு வந்து கையோடு அதெல்லாமே மாட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி மாட்டி வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா இதை மாட்டி இதில் எல்லா திங்ஸும் எடுத்து வச்சாதான் நமக்கு வந்து கிச்சனில் வந்து ரெண்டாவது க்ளீன் பண்ணுறதுக்காக க்ளீன் பண்ணி வைக்கிறதுக்கான இடமே இல்லைன்னா நமக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி இதெல்லாமே ஃபஸ்ட்டு கையோட மாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக நான் வந்து ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நல்லா காஞ்சதுக்கப்புறமா எடுத்துகிட்டு வந்து கையோட மாட்டி வச்சுட்டு இருந்தேன். மாட்டுறதுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக மாட்டிடலாம் இது எல்லாத்தையுமே, இந்த ரேக் எல்லாமே. பாப்பா வந்து நான் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டு, அம்மா என்ன புது ரேக் வாங்கியிருக்கிறீங்க, எப்போ வாங்கினீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், அடியே அது புதுசு அடி அம்மா கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சொல்லிகிட்டு இருந்தேன். இது வந்து கொஞ்சம் நல்லா ஃபோர்ஸ் கொடுத்து நல்லா அமுத்தணும் அப்படின்னா நான் எப்போவுமே வந்து ஆடாமல் இருக்கும். நம்ம கொஞ்சம் லூஸாக அமுத்திட்டோம் அப்படின்னா ஆடுற மாதிரியே இருக்கும். நமக்கு எவ்வளோ வெயிட் வச்சோம்னாலும் பார்த்திங்கன்னா ஒரு சைடு ஆடிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். அதான் நான் வந்து செவுத்துலலாம் வந்து ஃபோர்ஸ் கொடுத்து அமுத்திட்டு இருந்தேன். இப்போ எனக்கு கொஞ்சம் வந்து கிராஸாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சரி நல்லா நம்ம வந்து கஷ்டப்பட்டு அமுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அமுத்தி வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா கொஞ்சம் ஈஸியான வேலைகள் தான் செய்யறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். ஏன்னா செ செஞ்சுட்டோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் செஞ்சுட்டு இருந்தேன். ஒவ்வொரு இதுவுமே நான் அமுத்துறப்ப அதை பார்த்தீங்கன்னா செவத்துல நல்லா ஃபோர்ஸ் கொடுத்து நல்லா அமுத்திட்டு தான் இது பண்ணிகிட்டு இருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் அஞ்சு பீஸ் இருக்கும். ஈஸியாக மாட்டுற மாதிரி தான் ஒரு சில இது இருக்கும், ஒவ்வொரு சில இது மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபோர்ஸ் கொடுத்து அமுத்துற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி கையோட மாட்டி வச்சுட்டோம்னா எல்லாத்தையுமே எடுத்து இதில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் கையோடு வந்து பார்த்திங்கன்னா மற்றதெல்லாமே க்ளீன் பண்ணிட்டு உப்பு ஜாடி, மிளகாய் ஜா, புளி ஜாடி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு வச்சிருந்தது அதெல்லாமே க்ளீன் பண்ணி கையோட வெளியில் கமுத்தி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து பார்த்திங்கன்னா கமுத்தி வச்சுருக்கேன். உப்பு ஜாடி எல்லாமே குப்பரை கமுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அப்படியே மலாக்கா அப்படியே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஜாடி மட்டும் நான் வந்து மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இந்த லாஸ்ட்டில் இருக்கிற இந்த ப்ரௌன் கலரில் இருக்கிறது பார்த்திங்கன்னா அது மட்டும் மீஷோவில் வாங்கியிருந்தேன். குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் ரெண்டு பீஸ் வாங்கியிருந்தேன். நான் வாங்கி கிட்டத்தட்ட ஒன் இயர்க்கு மேலேயே ஆயிடுச்சு. ஆனால் ரொம்பவே நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் அது எல்லாமே எடுத்து அப்படியே வெளியில் வச்சாச்சு. வச்சுட்டு கையோட துணி வந்து மிஷினில் போட்டு விட்டுடலாம். ஒன் ஹவர் ஓடுச்சு அப்படின்னா எடுத்து காய போட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிஷினில் போட்டு விட்டுருந்தேன். லிக்விடும் வந்து பார்த்திங்கன்னா தீர்ந்துச்சுன்னு சொல்லி ஹஸ்பண்ட் வந்து புதுசு தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அது ஃபோர் லிட்டர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. தூக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுதா தூக்கி தான் லிக்விட் வந்து ஊற்றினேன். வேறு ஏதாவது பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா இருக்கிற வேலைகள் முடிப்போம் ஃபஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி தான் மைண்ட் செட் வந்து இருந்துச்சு.
அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுக்குள்ளே வந்து மேலே இருக்கிற கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணணும். அதுவும் க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிறனால ஃபுல்லாக கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு கையோட அந்த கபோர்டையுமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிட்டேன். லைட்டாக ஸ்ப்ரே மட்டும் அடித்து அப்படியே தொடச்சி மட்டும் விட்டுட்டு கபோர்டு வந்து பார்த்திங்கன்னா புதுசு மாதிரியே ஆயிருச்சு. க்ளீன் பண்ணது ஃபுல் மா என்னென்ன எப்படி க்ளீன் பண்ண அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். தம்பி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எந்திரிச்சு வந்துட்டார். எந்திரிச்சு வந்து எங்கள் கால்கடியிலே தான் நின்றுட்டுருப்போம். நான் வந்து ஹைட் எட்லின்னு சொல்லி சேர் போட்டு தான் மேலே ஏறி எல்லாமே தொடச்சிட்டு இருந்தேன். அந்த வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு வரப்போ பாப்பாவும் எந்திரிச்சிட்டா. சரி கையோடு இருக்கிற துணி எல்லாமே மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே மடித்து வச்சுட்டு இருந்தேன். கசின் வீட்டுக்கு போகிறதுக்கு வேணுங்க திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டோட பேண்ட் ஷர்ட் எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஒரு நாள் ஆஃபீஸ்க்கு வேணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அதையுமே அப்படியே எடுத்து வச்சுட்டு போட்டிருக்க காய போட்டு எடுத்து வச்ச துணி எல்லாமே கையோட மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மடித்து வச்சுட்டு இருந்தேன். பாப்பா கிட்ட ஒரு சில வேலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக செய்வாள். ஒரு சில வேலைகள் வந்து செய்ய மாட்டா, ஒரு சில வேலைகள் வந்து செய்வாள். இது அழுக்குடையில் போட்டிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவள் அழுக்குடையவே தூக்கிட்டு வந்து வாங்கிட்டு போனா. நான் வந்து இந்த ட்ரெஸ் போட்டதுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா பாப்பா தான். அவள் போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா எனக்கும் நீங்கள் போட்டிருக்க நான் போட்டிருக்க ட்ரெஸ் இதை நீங்களும் போடணும், நீங்கள் என்னோட அம்மா தானே, நான் சொன்னால் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசி என்னை வந்து இதே ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா போட வச்சிட்டேன். நான் எங்கேயாவது வெளியில் போனால் போடலாம் அப்படின்னு வச்சுருந்தேன். அவள் போட்டா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா நானும் போடணும் அப்படின்னு சொன்னான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் போட்டுட்டு ஹஸ்பண்ட்க்கு வேணுங்க ட்ரெஸ், எங்களுக்கு வேணுங்க ட்ரெஸ் எல்லாமே தனியாக எடுத்து வச்சுட்டு கையோட வந்து இருக்கிற ட்ரெஸ் எல்லாமே மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி மடித்து வச்சுட்டு இருந்தேன். ரெண்டு பேரும் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் நம்ம எங்கே இருக்கோமோ அந்த இடத்துல பின்னாடி இருப்பாங்க. கிச்சன் இவ்வளோ நேரம் இருந்தாங்க. அதுக்கு தான் நான் பெட்ரூம்குள்ளே வந்துட்டேன். அவங்களும் வந்து பெட்ரூமில் வந்து பின்னாடி என் கூடயே தான் ரவுண்ட் அடிச்சுட்டு இருந்தாங்க. நம்மளை விட்டு எங்கேயும் போகாத ஜீவர்கள் யாருன்னா அது இவங்க ரெண்டு பேரும் தான். எப்போவுமே நான் இடத்த விட்டு நகரவே மாட்டாங்க. நான் மடிக்க அவர் கலைக்க. நான் கரெக்டாக க அப்போ தான் கஷ்டப்பட்டு மடித்து எடுத்து வைக்கிறேன். ஒரே இழு இழுத்து கலைச்சி விட்டுட்டு போயிட்டாரு. ஏன்டா இப்படி பண்ணுற, உனக்கு என்னை பார்த்தா பாவமா இல்லையான்லாம் தம்பிகிட்ட கேட்டு பார்த்தேன். ஆஹா, நோ ரெஸ்பான்ஸ். இங்கே டார்ச்சர் பண்ணது பத்தாதுன்னு சொல்லி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா போய் ஸ்டாண்டை வந்து இது பண்ணி விட்டுட்டு இருக்கான், ஆட்டி விட்டுட்டு இருந்தான். நீ என்னமோ பண்ணுறா போடா அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பூண்டு எடுத்து வச்சு கொஞ்சம் தொளிச்சிட்டு இருந்தார். அவங்க அப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு வந்து ஒரு இது அப்படியே இருந்தால் பிடிக்காது, அது தனித்தனியாக வந்து இது பண்ணி விட்டுறணும். அதே மாதிரி தான் பையனும் வந்து பண்ணிகிட்ருக்கான். அப்பாவுக்கு தப்பாத பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த இவங்க விஷயத்தில் கரெக்டாக தான் இருக்குது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து பார்த்தா துணி மிஷினில் போட்டிருந்த துணி வந்து பார்த்திங்கன்னா துவைச்சி முடிச்சிருச்சு. சரி கையோட அதையும் எடுத்து காய போடலாம் அப்படின்னு சொல்லி காய போட்டுட்டு இருந்தேன். மழையும் வந்து வர மாதிரி இருந்துச்சு. சரி காய போட்டு கிளிப் குத்திட்டு போயிடலாம், காற்றடிச்சாதான் துணி கீழே விழுகும் அப்படின்னு சொல்லிட்டு கா காய போட்டு அப்படியே கிளிப் வந்து குத்தியாச்சு.
ஏன்னா குட்டீஸ் ரெண்டு பேரும் எப்படா ஸ்கூலுக்கு போவாங்க அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்து நம்மளை இப்போவே வந்து வர வச்சுருவாங்க. அவங்க பண்ணுற டார்ச்சர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா பார்த்திங்கன்னா முக்கால்வாசி வேலைகள் வந்து அந்த அன்னைக்கு முடிச்சுட்டேன். கிச்சன் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ண வீடியோ வந்து நான் இன்னொரு வீடியோவாக கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நாங்கள் வந்து சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா மண்டே டியூஸ்டே வெனஸ்டே மூணு நாள் தான் இருக்குது. எல்லா வேலையுமே முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவசர அவசரமாக வேலைகள் வந்து நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா நாங்கள் தேர்ஸ்டே அன்றைக்கி ஊருக்கு போகிறோம். சரி, ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி செடிக்கு எல்லாமே க வந்து தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டு வந்து நான் நிறைய தோல் எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து ஹஸ்பண்ட் வந்து வறுத்து வச்சுருந்தாங்க. வெயில் இல்லை அப்படிங்கிறனால வறுத்து வச்சுட்டாங்க. சரின்னு சொல்லி அதை அரைச்சி பவுட்ரு பண்ணி செடிக்கு போட்டால் செடி நல்லா வளரும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு கையோட அதையுமே வந்து நான் போட்டு செடிக்கு எல்லாமே தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன். நாங்கள் போகிறக்கு எல்லாமே ரெடி ஆகிட்டோம். இந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இந்த கரெக்டாக இந்த நாங்கள் எல்லா வேலையும் முடிக்கிறப்ப பாப்பாவோட டான்ஸ் ஆரம்பிக்குதுன்னு சொல்லி அக்கா வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பண்ணாங்க. சரி, அவங்க டான்ஸ் இப்போ வர்றதுக்குள்ளே நம்ம வந்து எல்லா வேலையும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து செடிக்கெல்லாம் ஃபைனலாக தண்ணியுமே ஊற்றி முடிச்சிட்டோம். எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருச்சு. எனக்கு கருகாப்பில் தழை வந்து நான் ரெண்டு செடி வாங்கியிருந்தேன். அதில் ஒன்று தழைஞ்சிருச்சு, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாடுற மாதிரி இருக்குது. எப்போ தலையும் தெரியல. சரின்னு சொல்லிட்டு அது எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். ரோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லாவே தழைஞ்சு வந்துருந்துச்சு டெய்லியும் தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறனால. அப்படியே பாப்பா டான்ஸ் வந்துருச்சு.
Baby வருவா பாரு இப்போ.
இதோட ஃபுல் வீடியோ வந்து நீங்களே சாங்ஸோட கேளுங்க. பாப்பா எங்கே இருக்கா அப்படிங்கிறது நான் லாஸ்ட்டாக வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன்.
இங்க பாரு, இங்க இருக்கா. வருவா.
రంగా రంగస్థలాన రంగస్థలాన.
వినపడేట్టు కాదురా, కనపడేట్టు కొట్టండి.
రంగా రంగా రంగస్థలాన రంగు పూసుకుపోతున్నా ఎర్ర ఆట బొమ్మల అంట, మనమంతా తోలు బొమ్మల అంట. రంగా రంగా రంగస్థలాన ఆట మొదలెట్టాక మధ్యలోని ఆపలేని ఆట బొమ్మల అంట, మనమంతా తోలు బొమ్మల అంట. కనపడని చెయ్యేదో ఆడిస్తున్నా ఆట బొమ్మల వంట, వినపడని పాటకి సింగాడేస్తున్నా తోలు బొమ్మల వంట. టుంగురు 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 టుంగురు.
மகாராஷ்டிரா கட்ட அந்த புள்ள இங்க இருக்கும். ம்.
ஃபஸ்ட்டோட கேர்ள்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அதில் ஃபோர்த் லைனில் ஃபோர்த்தாக இருக்கிறது தான் என்னோடய அக்கா பொண்ணு.
That was a lively and energetic performance. You captured the essence of music with engaging beats and expressions.
அவளும் வந்து பார்த்திங்கன்னா dance வந்து சூப்பராக ஆடிருந்தா, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங், கீப் சப்போர்ட்.